ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா Km Textiles இருக்குது. Km Textiles எங்கே இருக்குன்னா madurai vilakkuthoon Adyar Anadha bhavan ஏற்ற சந்தில் இருக்குது. ஸோ இங்கே வந்து புது புது கலெக்ஷன்ஸ் வந்து குவிஞ்சிருக்கு. இப்போ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான விஷயம் பார்க்க போகிறோம். ஏன்னா ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நமக்கு ஸ்டாக் பண்ண முடியாமல் இருந்தது. இப்போ ஸ்டாக்ஸ் வந்துருச்சு. அது என்ன அப்படின்னா pranjul nighty தான். pranjul nighty வந்து நம்மக்கிட்ட ஏராளமாக இப்போ வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப நாள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கேன், கமெண்ட்ஸ் ஃபுல்லாக வந்து அதே வந்துக்கிட்டே இருந்துச்சு, எங்களால் பதில் சொல்ல முடியாமல் இருந்தது. இப்போ ஸ்டாக் பண்ணியாச்சு. அதிலிருந்து அருமையான சில மாடல்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த விலை முன்னாடியே உங்களுக்கு சொல்லிடுறேன். ஒரு விலை, அதாவது வந்து ஒரு நைட்டியோட விலை வந்து முந்நூற்றி அறுபது, இருநூற்றி அறுபது ரெண்டு ரேட்டில் இருக்குது. அது என்ன அப்படின்னா உங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். ஷாலோட வருது, அதுதான் மேட்ரு. ஸோ ஷாலோட உள்ளது எல்லாமே வந்து முந்நூற்றி அறுபது. அதுக்கப்புறம் ஷால் இல்லாதது இங்கே வச்சுருக்கோம், இது எல்லாமே இருநூற்றி அறுபது. ஸோ இது வந்து உங்களுக்கு இப்போது டிசைன்ஸ் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. ஸோ அது எல்லாமே இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. ஸோ இப்போ நம்ம ஒன்றா பார்ப்போம். இது வந்து ஷால் நைட்டி. ஷால் நைட்டி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து என்ன சைஸ்மா? அது Double X L size.
Double X L.
Okay, இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? பார்ப்போம், ஒரு ஒரு டிசைனாக பார்ப்போம், ஒவ்வொரு டிசைனாக. ஓகே, ஸோ இங்கே வந்து பிராஞ்சலுக்கு வந்து என்ன வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசம் மற்ற நைட்டிக்கும் பிராஞ்சலுக்கு அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஸ்டிச்சிங் இருக்குங்க. இது என்னன்னு தெரியல, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா மற்ற நைட்டிகளில் இந்த ஸ்டிச்சிங் வந்து இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாக்கெட் இருக்கும். இதெல்லாம் வழக்கமானது தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏன்னா பிராஞ்சுலுக்கும் மற்ற நைட்டிகளுக்கும் வித்தியாசமே இதுதான். இந்த இவங்க ஒரு டிசைன் பேட்டர்ன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அதனாலே பிராஞ்சுல் வரலையா பிராஞ்சுல் வரலையான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதில் போட்டிருக்கு பாருங்கள் வித் துப்பட்டா அப்படின்னு. ஸோ இதோட துப்பட்டா எப்படி இருக்குது அப்படின்னா இதுதான் பாருங்கள். வேர் பண்ணால் இந்த மாதிரி இருக்கும் கேட்லாக் இது. ஸோ இதோட துப்பட்டா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ காட்டன், அதாவது வந்து துணியும் வந்து இதில் ஃபேமஸ்ஸு. பிராஞ்சுல் வந்து ஏற்கனவே சுடிதார் போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க வந்து நைட்டியும் வந்து அதே போல் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதுதான் வந்து பியூட்டி இதில். ஸோ அதனாலேயே வந்து வெயிட் பண்ணி கூட வாங்கிக்கிறாங்க. ஸோ இந்த டிசைன் பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து துப்பட்டா டிசைனு இதுக்கானது. ஸோ அடுத்த டிசைன் போவோம் வாங்க. ஸோ அடுத்த டிசைன் இதுதான், சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுவுமே நெக் டிசைனு, ஜிப் வச்சிருக்கு. நீங்கள் பா எடுங்கப்பா, ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸோ இதோட டிசைன் பாருங்கள், செம்ம பக்காவாக இருக்குது. எல்லாமே அழகான ஒரு சின்ன சின்ன பூ டிசைன் தான். இது நெக் டிசைனு, இதில் வந்து ஜிப் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பாக்கெட்டும் இருக்குது. உள்ளே வந்து உங்களுக்கு இது போட்டிருக்காங்களான்னு பார்ப்போம் பாருங்கள். இது என்ன சொல்கிறது?
ஓவர்லாக், ஓவர்லாக்கும் இருக்குது. ஓவர்லாக் வந்து ஒயிட் கலரில் அடிப்பாங்க, இவங்க வந்து அந்த அந்த துணியோட கலர்லேயே அடிச்சிருக்காங்க.
அந்த துணியோட குவாலிட்டி அவங்களும் யூஸ் பண்ணுறாங்க.
ஸோ இதுலேயும் வந்து இங்கே பாருங்கள், மிடில் வந்து ஒரு ஸ்டிச்சிங் இருக்குது. இந்த இது என்ன சொல்கிறது, இடுப்பில் வந்து ஒரு தையல் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இதுவும் சூப்பராக இருக்குது. அடுத்த டிசைன் போவாங்க. வித்தியாசமாக ஏதாவது டிசைன் வந்திருக்கா? இங்கே பாருங்கள், இது சூப்பராக இருக்குது இந்த டிசைன். இது வந்து நெக்கில் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கும் துப்பட்டா இருக்குது எல்லாத்துக்கும். இப்போ துப்பட்டா அதை மட்டும் பார்க்குறோம். இது வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. நீங்கள் வந்து ஆன்லைனில் வாங்கணும் Km Textiles அப்படின்னா நீங்கள் வந்து ஐநூறுரூவாய்க்கு மினிமம் வாங்க வேண்டியிருக்கும். ஸோ முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு நைட்டி வாங்கிட்டு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வேறு ஏதாவது ஒன்று வாங்கிக்கிங்க. அப்போ தான் இவங்க வந்து பார்சல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரவுண்ட் நெக்கு, ரவுண்ட் நெக் மட்டும்தான் இருக்கும், ஜிப்புலாம் இருக்காது. பாக்கெட் இருக்குது, பாக்கெட் இருக்குது, நல்லா பெருசாக இருக்குது. இதுவும் டபுள் எக்ஸ்எல் ஓகேங்களா. இதோட துப்பட்டா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. துப்பட்டா காட்டுமா, அது கீழே போடுமா. துப்பட்டா அப்படின்னு சொன்னோன்னே இங்கே வந்துடும், டக்குன்னு அது கீழே போட்டு பாருங்கள். இதில் ரெண்டு பக்கம் ரெண்டு பார்டரோட ஏதோ பட்டு புடவை மாதிரி இருக்குது. ஆனால் இது வந்து ஒரு நைட்டியோட ஷால் அப்படின்னா பார்த்துக்குங்க. ஒரு நைட்டிக்கு ஒரு ஷாலு இப்படியா? Very good. சரி, அடுத்த டிசைன் போவோம் வாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு பாந்தினி டிசைன் மாதிரி இருக்குது. இது வந்து வாயில் புடவை வரும் இல்லையா, அந்த டிசைனில் இருக்குது. சூப்பராக இருக்குது இது. கண்டிப்பாக இது உடனே விற்றுரும் அப்படின்னு நினைக்கிறேன். முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு வந்து ஷாலோட இது இங்கே காட்டுங்க, டிசைன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது எக்ஸ்எல்லா டபுள் எக்ஸ்எல்லா?
Double X L.
எல்லாமே டபுள் எக்ஸ்எல் சொல்கிறீங்க, அதுதான் எனக்கு கவலையாக இருக்குது. எக்ஸ்எல் வந்து எக்ஸ்எல் வந்து நீங்கள் தயவுசெய்து காட்டுங்க. ஏன்னா வந்து எக்ஸ்எல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத கேட்டுட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணுங்கள். இங்கே டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு ஸ்டிச் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாக்கெட் இருக்குது, இதுலேயும் பாக்கெட் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இதோட இது வந்து துப்பட்டா பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னா, ஸோ இங்கே இருக்குது பாருங்கள். இது ஒரு வாயில் புடவை மாதிரியே இருக்குது. அருமையான காட்டனுங்க, சூப்பர் வாயிலுங்க அது. ஸோ இது வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. நீங்கள் துப்பட்டா இல்லாமே வந்து நைட்டி வந்து முந்நூற்றி அறுபது நானூற்றி அறுபது ரேட்லலாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பிராண்டட், ஒரு பிராண்டடே முந்நூற்றி அறுபது ரூபா நாங்கள் தர்றோம். அதோடு நீங்கள் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு ஏதாவது வாங்கினீங்கன்னா ஆன்லைனில் வாங்கலாம். இல்லை நேரில் வந்து ஒரே ஒரு நைட்டி கூட வாங்கிட்டு போகலாம், ஒரே ஒரு நைட்டி கூட வாங்கிட்டு போகலாம். ஸோ அடுத்தது பார்ப்போம், அடுத்த டிசைனு. ஸோ இந்த டிசைன் பாருங்கள், ஒரு ஆரஞ்சு கலரில் சூப்பராக இருக்குது. குட்டி குட்டி லைன் மாதிரி இருக்குது பூ. இதுலேயும் வந்து எல்லாமே ஜிப்பு தான், டபுள் எக்ஸ்எல். இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே டபுள் எக்ஸ்எல். எக்ஸ்எல் இவங்க எடுத்து வைக்கல, அதை பார்ப்போம் எப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த டிசைன் காட்டுமா? இது வந்து வித்தியாசமாக இருக்கே, இங்கே பாடுறான். ஆ, வெளியிலேருந்து பார்க்குறப்ப இந்த ஆரஞ்சு மட்டும்தான் தெரிஞ்சுது. பட்டு இப்போ ஃபுல்லாக வந்து பார்க்குறப்போ ஸோ இந்த மாதிரி இருக்குது. அது என்ன சொல்கிறாங்க, என்னம்மா சொல்லுவாங்க இதுக்கு? ரெண்டு கே. இது வந்து சூப்பராக இருக்குது உங்களுக்கு. இது வந்து பிராஞ்சிலுடைய அதே அப்படியே பேட்டர்ன் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. டிசைன் வந்து மாங்காய் டிசைன் மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இதுவும் வந்து சீக்கிரம் வித்துரும்னு நினைக்கிறேன். இதோட துப்பட்டா காட்டுமா? துப்பட்டா வந்து இதுவும் பாருங்கள், டபுளாக தான் இருக்குது பாருங்கள். செம்மங்க, ஒரு நைட்டி இவ்வளவு சூப்பராக சான்ஸே இல்லை.
நைட்டி பார்க்குற மாதிரியே இல்லை, ஏதோ புடவை பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஷால், அருமையான டிசைன். இது வந்து முந்நூற்றி அறுபது ரூபா. Okay done. Okay, அடுத்தது வந்து ஒரு டார்க் கலர். வாங்க, இந்த டார்க் கலர் எப்படி இருக்குன்னு சொல்லி இப்போ இந்த அக்கா காட்டுவாங்க. செமையாக இருக்குது டார்க் கலரு. இடுப்பில் அந்த ஸ்டிச்சிங் வந்து பிராஞ்சுலுக்கே உரிய ஒரு ஸ்டைலு. அப்புறம் வந்து இங்கே இது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பாக்கெட்டு, ஜிப்பு எல்லாமே இருக்குது. கை வந்து உங்களுக்கு இதுதான் வரும், அதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த டார்க் கலர் தான் தெளிவாக தெரியுது. இங்கே கை வந்து இவ்வளோ தான் இருக்கும், த்ரீ ஃபோர்த்துலாம் இருக்காது. சரிங்களா? இது வந்து டபுள் எக்ஸ்எல் கலர் வந்து பாருங்கள், மல்டி கலர், ஒவ்வொரு கலரும் ஒரு பூ இருக்குது. அதில் ஒரு பூவோட கலரை அப்படியே துப்பட்டாவாக வச்சுருக்காங்க. இதுதான் துப்பட்டா. சரிங்களா? காட்டுங்க பாப்பா. அந்த அதில் உள்ள பூவே இதில் இருக்குது, அது மேட்ச் ஆயிடுது. வெரி குட், சூப்பர், நல்லா இருக்குது. ஓகே, ஸோ இது வேணும்னா நீங்கள் வீடியோ கால் போட்டு ஒரு தடவை கேட்டு வாங்கிக்கங்க. கீழே ஒரு நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே ஷால் நைட்டி முந்நூற்றி அறுபது. இப்போது நீங்கள் பார்க்க போகிறது இருநூற்றி அறுபது ரூபா ஷால் இல்லாமல். நீங்கள் பாருங்கள், நல்லா வெயிட்டாக இருக்குது ஒவ்வொன்றும். அது ஒவ்வொன்றா இப்போ ஒன்று ஒன்று பார்ப்போம். வாங்க, ஒவ்வொன்று ஒன்று காட்டுங்க. பாருங்கள், இந்த க்ரீன் கலரில் இப்போ இருக்குது பாருங்கள். இந்த மாடல் போட்டிருக்காங்க பாருங்கள். இதை அப்படியே இப்போ வந்து நேரில் பார்ப்போம். டிசைனு சூப்பராக இருக்குது. இதுலேயும் பாக்கெட் இருக்குது. பட் இதில் ஷால் கிடையாது. ஷால் இல்லாதது இருநூற்றி அறுபது ரூபா. இது வந்து எக்ஸலா டபுள் எக்ஸலா?
எக்ஸல்.
இப்போ நீங்கள் பார்க்குறது எக்ஸல். ஷால் உள்ளது எல்லாமே நம்ம பார்த்தோம். அது வந்து டபுள் எக்ஸல் முந்நூற்றி அறுபது. இது வந்து எக்ஸல். ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், ஒரு டார்க் கலர். இதில் மட்டும் ஒரு கலர் வந்து சென்டரில் மட்டும் ஒரு டிசைன் இருக்குது, டாப்ஸ் மாதிரியே இது. இது ஜிப்பு உள்ளது. டிசைன் ஃபுல்லாக அந்த மாதிரி இருக்குது பேட்டர்னு. எக்ஸல் இது. இது வந்து இருநூற்றி அறுபது. ஓகே, அடுத்து பாருங்கள், செம டிசைன். இது வந்து ஏற்கனவே நம்ம ஷாலில் பார்த்தோம். அதே இது ஷால் இல்லாமல் எக்ஸல். நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன்ல எக்ஸல் இருக்கா அப்படின்னு, இப்போ தான் எடுத்து காட்டுறாங்க. இது வந்து எக்ஸல். இதே தான் மாங்காய் டிசைன் இருக்குது. இந்த மாதிரி டாப்ஸ் மாதிரி சென்டரில் டிசைன் வந்திருக்கு. ஸோ ஒரு இது எப்படி இருக்குமோ, ஒரு டாப்ஸ் எப்படி இருக்குமோ அதே போல் தான் வந்து ஃபுல்லாக, அதாவது பிராஞ்சோலுடைய அதே ஸ்டைலில் அங்கே பண்ணியிருக்காங்க. பாக்கெட் இருக்கா அப்படின்னு சொல்லி நான் செக் பண்ணவே இல்லை. ஸோ இதுலேயும் வந்து பாக்கெட் இருக்குது. ஒரு தடவை இதையும் செக் பண்ணிடுவோம், ஓவர்லாக்கும் இருக்கா அப்படின்னு. ஓவர் இருக்காமா? ஓவர்லாக்கும் இருக்குது. ஓகே, சூப்பர், அருமையான ஸ்டிச்சிங். உங்களுக்கு பிராண்டட் வந்து இருநூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒரு நல்ல பிராஞ்சுல் வந்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கேஎம் டெக்ஸ்டைலுக்கு நீங்கள் வந்து கால் பண்ணிடுங்க. கால் எடுக்கலைன்னா கொஞ்சம் அப்புறம் பொறுத்து வேணால் போடுங்க. எடுக்கலை அப்படின்னு சொல்லி உடனே கமெண்ட் பண்ணாதீங்க. ஒரு நாலஞ்சு தடவை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக எடுப்பாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது பாருங்கள், இலை டிசைன் வந்து நிறைய இருக்குது.
எக்ஸல் சைஸு இருநூற்றி அறுபது. ஸோ இது வந்து ஒரு க்ரீன் கலர், சூப்பராக இருக்குது. டார்க் க்ரீனு. அதில் கொஞ்சம் டிசைன் இருக்குது. மற்றதெல்லாம் கொஞ்சம் வந்து டிசைன் இல்லாமல் இருந்துச்சு. இதில் வந்து நிறைய இதில் கொஞ்சம் டிசைன் இருக்குது. இங்கே வந்து டிசைன் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஆயிடுது. கிளாத்தும் அதோட அது ஃபினிஷிங் தான் நம்ம பிராண்டட் நைட்டியோடைய ஒரு இது ஆயிடுச்சு. இரநூத்தி அறுபது ரூபா. இது வந்து உங்களுக்கு பாக்கெட்டும் இருக்குது. பாக்கெட் அண்டு ஸ்டிச்சிங் டிசைன். இது வந்து உங்களுக்கு ஜிப்பும் இருக்குது. எக்ஸல் சைஸு இருநூற்றி அறுபது. ஸோ அடுத்து வந்து சூப்பர் கலர் ஒரு நாவ இது நம்ம நவாப்பழர் கடை தானே? ஓகே, இது வந்து சூப்பராக இருக்குது. பாருங்கள், இது வந்து இந்த மாதிரி இருக்குது. மேலே டாப்ஸ் மட்டும் ஒரு டிசைன் இருக்குது, டார்க் கலரு. கீழே ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன் இருக்குது. கைக்கு அதே டிசைன் இருக்குது. ஸோ இது வந்து உங்களுக்கு இருநூற்றி அறுபது. இது வந்து எக்ஸல் தான். சூப்பர். ஓகே, அடுத்தது இதே போல் இந்த டிசைன் பாருங்கள், ரெட்டு. இந்த ரெட்டு வந்து என்ன அப்படின்னா எக்ஸல் தான், இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது பிடிச்சவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேட்டுக்குங்க. ஓகே, ஸோ இதெல்லாமே எக்ஸல் இரநூத்தி அறுபது. இது வந்து ஷால் வராது. ஸோ இப்போது இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ வந்து இதே டிசைன் வந்து நம்ம அதில் பார்த்தோம். ஸோ இது வந்து இருநூற்றி அறுபது. ஏற்கனவே நம்ம வந்து முந்நூற்றி அறுபது இது பார்த்தோம். பட் வந்து காசுக்கு தகுந்தது தான், சரிங்களா? இப்போ வந்து இது த்ரீ சிக்ஸ்டின்னா இதோட துணிக்கும் இந்த இரநூத்தி அறுபதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். அதை நாங்கள் முன்னாடியே சொல்லிடுறோம். இது வந்து பிராண்டட் தான், அவங்க போடுறது தான். ஸோ பட் வந்து இந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி கிளாத்தும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சரிங்களா? ஓகே, ஸோ இது வந்து இரநூத்தி அறுபது. ஓப்பன் பண்ணுமா எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது வழக்கமாக இது ஓப்பன் பண்ணி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது நமக்கு வந்து வழக்கமாக இவங்க முன்னாடி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த மாதிரி பைப்பிங் மட்டும் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ டூ சிக்ஸ்டி இது. ஸோ இது வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த டிசைன்லாம் உடனே போயிடும், இது வந்து சொல்கிறதுக்கே இல்லை. ஓகே, ஸோ அடுத்தது வந்து நம்ம ஒரு இது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் இந்த டிசைனு. இது வந்து டூ சிக்ஸ்டி டபுள் எக்ஸ்எல். நம்ம எக்ஸ்எல்ல இது பார்த்தோம், இது டபுள் எக்ஸ்எல். இதுவும் வந்து நம்ம துப்பட்டாவில் பார்த்தோம். இது வந்து பாருங்கள், பின்னாடி இந்த மாதிரி இருக்கும் ஃபுல்லாக. இந்த ஃப்ரண்ட்டில் மட்டும் டாப்ஸ் மாதிரி இந்த டிசைன் வரும். இது வந்து முந்நூற்றி இருநூற்றி அறுபது இருநூற்றி அறுபது ஷால் இல்லாமல், ஷாலோடன்னா முந்நூற்றி அறுபது. ஸோ இந்த பிராஞ்சூல் டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே வந்து சேல்ஸ் ஆயிரும். இன்றைக்கி வந்தோடனே சுட சுட எடுத்து வெளியே ஒரு பத்து டிசைன் எடுத்து உங்களுக்கு வந்து நாங்கள் வீடியோ போட்டுடுறோம். ஆனால் வந்து இது வீடியோ வந்த உடனே நிறைய கால்ஸ் வந்துடும்.
டக்கு டக்குன்னு போயிடுங்க. அதனால் நீங்கள் வந்து முந்திக்குங்க. யார் முந்திக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இதெல்லாமே கிடைக்கும். ஸோ அதை தொடர்ந்தும் நீங்கள் வந்து நீங்கள் கால் பண்ணிக்கிட்டே இல்லைன்னு சொன்னால் கூட நீங்கள் அடுத்த அடுத்த நாள் கூட நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் வந்தவொடனே தெரியப்படுத்துவாங்க. ஓகே, கீழே உள்ள நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணிக்கோங்க. madurai யில் நீங்கள் நேரில் வந்து வாங்கணும்னா madurai vilakkuthoon Adyar Anadha bhavanக்கு எதிர் சந்தில் இருக்கிற Km Textiles.